Zee Tamil News நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் மறுபடியும் கோவிட் கொரோனா வைரஸ் வந்து அதிகமாக ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு உடலை உரை நிகழ்ச்சியில இப்ப ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கக்கூடிய கோவிட் வேரியன்ட் பத்தி, அதே மாதிரி நிறைய அவேர்னஸ், எப்படியெல்லாம் வந்து ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நிறைய விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக இணைந்திருக்காங்க doctor Aarthi, critical care physician, Aishwarya hospital. வணக்கம் மேம்.
வணக்கம்மா. கடந்த சில மாதமாக கோவிட் கேசஸ் வந்து ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. எஸ், ட்ரூ. பட் இதுக்காக நம்ம பொதுமக்கள் பயப்படணுமா அப்படின்னு கேட்டால் பயப்படணும்னு அவசியம் இல்லை. பட் கொஞ்சம் விஜிலண்ட்டாகவும் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும்.
Okay ma'am. Ma'am இப்போ வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கிற வேரியன்ட் வந்து ரொம்ப வந்து லெஸ் தான், லைக் ஸ்ப்ரெட் ஆனாலுமே வந்து ஒரு ஒன் வீக்ல சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை மேம்?
ஓகே, ஸோ கோவிட் வந்து நம்ம ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி நைன்டீனில் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் it increased very drastically. So அதிலிருந்து இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாகவே கோவிட் ஆன் அண்ட் ஆஃப் நம்மளுக்கு வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இந்த வைரஸ் எல்லாமே வந்து ரெப்ளிகேட் ஆகிறப்ப மியூட்டேட் ஆகிட்டே தான் இருக்கும். அதோட விருலன்ஸும் கம்மியாயிட்டு தான் இருக்கும். ஸோ இப்போ இருக்கிறது சப் வேரியண்ட் ஆஃப் ஓமைக்ரான். நிறைய நேம்ஸ் அதெல்லாம் இருக்குது. பட் இந்த வேரியண்ட் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அதோட தீவிரத்தன்மை, அதோட விருலன்ஸ் வந்து கண்டிப்பாக கம்மி தான். ஸோ நம்ம கொஞ்சம் ரொம்ப ப்ரிவென்டிவாகவும் ரொம்ப விஜிலண்ட்டாகவும் இருந்தோம்னா இதை ப்ரிவென்ட் பண்ண முடியும்.
இப்போ நீங்க வந்து விருலன்ஸ் கம்மி தான் சொன்னீங்க. நிறைய இடத்துல வந்து மாஸ்க் போட்டுட்டு போங்க அப்படின்னு வந்து இப்போ அட்வைஸ் பண்ணி கைடன்ஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு இப்போ மாஸ்க் வந்து கட்டாயமா இருக்கு மேம்?
கரெக்ட். மாஸ்கோட தேவை வந்து இப்போது நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா கோவிடோட ஸ்ப்ரெட்டை வந்து கம்மி பண்ண முடியும், கோவிடோட தாக்கத்தையும் கம்மி பண்ண முடியும். ஸ்பெசிஃபிக்காக crowded places, closed environments and family gatherings, ஒரு நிறைய பேர் கூடுற இடங்கள்ல மாஸ்க் அணிவது கண்டிப்பாக முக்கியம். அண்ட் மோர் ஓவர் இந்த ஹை ரிஸ்க் இண்டிவிஜுவல்ஸ்னு சொல்லுவோம். சில பேர் வந்து are prone to develop infections, இவங்க எல்லாருமே கண்டிப்பாக மாஸ்க் போட்டுக்கணும்.
மேம் இப்போ நீங்க வந்து ஆஃபீஸ் போறாங்க இல்லை வெளியே மால்ஸ் அந்த மாதிரி ஒரு ரொம்ப பப்ளிக் பிளேசஸ் போகும்போது மாஸ்க் போடுறாங்க. பட் யூஸ்வலாக வந்து பப்ளிக்கு தெரியாம ஒரு தவறு பண்ணுவாங்க. அதாவது விழிப்புணர்வு இல்லாம மாஸ்க் வந்து தொடர்ந்து அதே மாஸ்க் எயிட் ஹவர்ஸ் போடுறது, அந்த மாதிரி யூஸ்வலா பண்ற மிஸ்டேக்ஸ் என்ன மேம்? அது எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணிக்கலாம்?
ஓகே, மாஸ்க் அணிவது கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி கோவிட் கம்மி பண்ணும், கோவிட் இன்ஃபெக்ஷனை. சர்ஜிக்கல் மாஸ்க், நம்ம சொல்லக்கூடிய ஸ்டாண்டர்ட் சர்ஜிக்கல் மாஸ்க் போட்டால் போதும். மாஸ்க் வந்து எவ்ரி டே மாற்றுறது அட்வைசபிள். இன்னொன்று, இந்த Cough, கோல்டு அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிறவங்க மாஸ்க் வந்து கண்டினியூஸாக போட்டுட்டு இருக்கப்போ அது வெட் ஆகும். அப்போ வந்து இமீடியட்டாக சேஞ்ச் பண்ணுறது it is advisable. அந்த வெட் ஆகி அது ஒரு சோகான மாஸ்க்கை வந்து அப்படியே கண்டினியூஸாக போட்டுட்டு இருக்கணுன்றது அவசியம் இல்லை. அண்ட் கண்டினியூஸாகவும் யூஸ் பண்ணக்கூடாது. So eight hours is maximum. One டேக்கு மாற்றிக்கிறது பெட்டர்.
மேம் இப்போ வந்து மார்க்கெட்ல நிறைய பார்த்தீங்கன்னா சர்ஜிக்கல் மாஸ்க் தாண்டி நிறைய இந்த கிளாத்லான மாஸ்க் வந்து இருக்கு. ஸோ அதை வந்து நிறைய பேர் கலர் கலரா அதை வாங்கி யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. பட் அது வந்து உண்மையாவே ப்ரிவென்ட் பண்ணுமா?
கண்டிப்பாக கிடையாது.
கோவிட் இந்த மாஸ்க் போடுறது எதுக்கு அப்படின்னா, ஒன்று வந்து நம்ம க்ளோஸாக இன்ஃபெக்டடாக இருக்கக்கூடிய அதர் பர்சன்ஸ் கிட்ட இருந்து நம்மளுக்கு வரதும், நம்ம கிட்ட இன்ஃபெக்ட் ஆயிருந்தா நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறதும் கம்மி பண்ணுறதுக்காக தான். ஸோ இந்த cloth masks will not help. And நம்ம மெடிக்கல் மாஸ்கஸ் இருக்கும், டாக்டர்ஸ் போடக்கூடிய N ninety five mask, respirators. இப்போதைக்கு கவர்மெண்ட் அட்வைஸ் பண்ணுறது surgical face mask, standard face mask. இது போட்டால் க்ரௌடட் பிளேசஸ் அண்ட் ட்ராவல் பண்ணுற டைமில் க்ளோஸ்டு ஸ்பேசஸில் இதை போட்டுக்கிறதுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. So that is enough.
Okay ma'am. இப்போ ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்க கோவிட் வந்து என்னதான் லெஸ் விருலன்ஸா இருந்தாலும் அதிகமா அஃபெக்ட் ஆகக்கூடிய ஏஜ் குரூப்னு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக it's a very good question. So நான் முன்னையே சொன்னேன் ஹை ரிஸ்க் இண்டிவிஜுவல்ஸ் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம்னா நோயின் தாக்கமும் தீவிரமும் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய சில நபர்கள், pregnant ladies, diabetes patients, elderly இந்த மாதிரி ஆட்கள், அண்ட் க்ரானிக் லங் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சில இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, அதாவது சில conditions, I L D, bronchial asthma, C O P D, இந்த மாதிரி நோய் அறிகுறிகள் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து காய்ச்சல், சளி, இருமல், ஒரு எக்ஸ்ட்ரீம் டயர்ட்னஸ் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா மருத்துவரை உடனடியாக அணுகணும். இவங்கெல்லாம் they are more prone to get infected.
Okay ma'am. Ma'am, இந்தியாவில் இப்போ வந்து ஃபியூ டேஸ்ல பார்த்தீங்கன்னா செவன் டெத் வந்து கோவிட்னாலன்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் மந்த் ஓல்டு பேபின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்க, கை குழந்தைங்க வச்சிருக்கவங்க இல்லை பிரெக்னென்ட் லேடிஸ் வந்து எந்த அளவுக்கு ரொம்ப ப்ரிவென்டிவா இருக்கணும் ma'am?
So extremes of ages and pregnant ladies எல்லாமே வந்து ஹை ரிஸ்க் இண்டிவிஜுவல்ஸ். ஏன்னா இவங்களோட நோய் எதிர்ப்பு தன்மை ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ நான் முன்ன சொன்ன மாதிரி சில அறிகுறிகள் வரப்பயே ஃபஸ்ட் அவங்க கன்சல்டேஷன் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இதோட சீ தீவிரத்தன்மையை நம்ம ப்ரிவெண்ட் பண்ண முடியும். அண்ட் டெத்ஸ் வந்து நார்மல் இண்டிவிஜுவல்ஸோ இல்லை ரொட்டீனாக இருக்கக்கூடிய வைரல் இன்ஃபெக்ஷனாலேயோ வரக்கூடியது இல்லை. இவங்க எல்லாருக்குமே ஒரு கோமார்பிட் கண்டிஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அண்ட் இவங்களோட இம்யூன் ரெஸ்பான்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ மல்டிபிள் அதர் காசஸ் வந்து இருக்கும். கோவிட் அதுக்கு ஒரு ஆடட் ஃபைண்டிங்காக இருக்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த டெத்ஸ்னால பொதுமக்கள் பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரி ஹை ரிஸ்க் இண்டிவிஜுவல்ஸ் எல்லாரும் ப்ரிவென்டிவாக இதை ஆன்டிசிபேட் பண்ணி நடந்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி டெத்ஸை ப்ரிவென்ட் பண்ண முடியும்.
ஓகே மேம், நீங்க சொன்ன பேசினப்பவே சொன்னீங்க இம்யூன் பவர் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இம்யூனிட்டி அதிகமாகும்னா அவங்களோட ஃபுட் டயட்ல வந்து என்னென்னலாம் இன்க்ளூட் பண்ணிக்கலாம் மேம்?
ஸோ நான் இம்யூன் பவர் நான் மீன் பண்ணது வந்து இந்த நோயின் தன்மையினால.
ஓகே.
ஓகே, ப்ரெக்னென்சி பர்சேவே அது வந்து இம்யூனிட்டி குறைக்கக்கூடிய ஒரு ஸ்டேட். அதே மாதிரி டயபெட்டிஸ், ஆஸ்மா, இவங்க இந்த மாதிரி நோயின் தன்மையினால அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு தன்மை கம்மியாக இருக்குது. ஜென்ரலாக பாடியோட இம்யூனிட்டின்றது வந்து yes, it is needed to fight against infection. But நான் சொல்லக்கூடிய கான்செப்ட் வந்து இந்த நோயின் தன்மை. அப்போது நோயை கண்ட்ரோலில் கொண்டு வர்றது தான் இதோட முக்கியமான preventive aspect. For example, diabetes பேஷண்ட்ஸ்க்கு ரெகுலராக health checkup and regular follow up, sugar control, மெடிகேஷன்ஸ், இன்சுலின், அந்த டயபெட்டிக் மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கிறது. அண்ட் ஆஸ்மா, சிஓபிடியான பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் அவங்களோட ரெகுலர் மெடிகேஷன்ஸ், இன்ஹேலர்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கிறது. அண்ட் நோயின் தன்மை, அதாவது அந்த அறிகுறிகள் வந்தால் முன்னமே டாக்டரை போய் ரீச் பண்ணி அவங்க என்ன பண்ணணும்னு அட்வைஸ் பண்ணுறது, அதை ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாம் தான் கோவிடோட பாதிப்பை கம்மி பண்ண முடியும். ஜென்ரலாக இம்யூன் பூஸ்டர்ஸ், விட்டமின் டேப்லெட்ஸ் இதெல்லாம் வந்து it's just supportive, scientific evidence எதுவும் கிடையாது.
ஓகே மேம், இப்போ யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி டைம்ல வந்து ஒரு ஃபீவர் இல்லை லைட்டாக ஸ்னீசிங் கோல்டு வந்தாலே வந்து கோவிடாக தான் இருக்குமோ அப்படின்னு ரொம்பவே லைக் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க மக்கள். பட் நம்ம எப்படி மேம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது ஒரு நார்மல் ஃபீவருக்கும் இல்லை இது கோவிடாக தான் இருக்கும், ப்ரீ சிம்டம்ஸ் வச்சு நம்ம எப்படி வந்து அதை வந்து கண்டுபிடிக்கிறது மேம்?
ஓகே, ஸோ கோவிட்ன்றது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன், சரிங்களா? ஜென்ரலாக எல்லா வைரல் இன்ஃபெக்ஷனும் இந்த மாதிரி ஒரு சோர் த்ரோட், அதாவது தொண்டை வலி, பாடி பெயின், ஃபீவர் இப்படி தான் வரும். நைன்டி பர்சன்ட் வந்து மைல்டர் டிசீஸாக தான் இருக்கும். ஒரு பத்து பர்சன்ட் தான் அது வந்து சிவியராக மாறும். ஸோ நம்ம எல்லா சளி, காய்ச்சல், தொண்டை வலி எல்லாத்தையுமே கோவிடாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் தான். ஜென்ரலாகவே இந்த வைரல் இன்ஃபெக்ஷனுக்கான ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் வந்து வெல் ஹைட்ரேட் பண்ணிக்கிறது, அப்புறம் சளி இருமல் இருந்தால் க்ரௌடட் பிளேசஸ் அவாய்ட் பண்ணுறது, ட்ராவல் அவாய்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து நம்ம அதை மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா அதோட தீவிரத்தன்மையை கம்மி பண்ண முடியும். ஹை ரிஸ்க் இண்டிவிஜுவல்ஸ் நான் முன்ன சொன்ன மாதிரி டாக்டர்ஸ் அட்வைஸை ஃபாலோ பண்ணால் இதோட தீவிரத்தன்மையை கம்மி பண்ண முடியும்.
ஓகே மேம். மேம் யூஸ்வலாக நம்மளுக்கு தெரிஞ்ச ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ்னா மாஸ்க் போடுங்க, ஸ்னீசிங்லாம் வந்து அவங்களை தனிமைப்படுத்திக்கோங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இல்லாமல் வேற ஏதாவது ப்ரிவென்டிவ் மெஷர்ஸை மக்கள் ஃபாலோ பண்ணணும்னு என்ன மேம் சொல்லலாம்?
Cough etiquette னு சொல்லுவோம், அது நம்ம கிட்ட கொஞ்சம் கம்மி தான் எல்லாருக்கும். ஸோ இருமும்போது அடுத்தவங்க முகத்துக்கு நேராவோ இல்லை கைகளை மறைக்காம இருமுறதுன்றது வந்து தவறு. ஸோ Cough etiquette அப்படின்றது கைகளை மறைச்சிக்கணும். அதாவது either at the elbows, cough பண்ணுறப்போ உங்கள் எல்போ யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டிஷ்யூ பேப்பர்ஸ் அந்த மாதிரி இருந்தால் அதை யூஸ் பண்ணி காஃப் பண்ணி அந்த டிஷ்யூ பேப்பரை டிஸ்கார்ட் பண்ணிடணும். அண்ட் கைகளை யூஸ் பண்ணி நம்ம கவர் பண்ணோம் அப்படின்னா ஹேண்ட் ரப் சொல்யூஷன்ஸ் வச்சு கைகளை கழுவிக்கணும். அண்ட் இன்னொன்று சோஷியல் அவேர்னஸ் தான். ஸோ நம்மளுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறப்போ நம்மளை தனிமைப்படுத்திக்கிட்டு நம்ம பெட்டராக ஃபீல் பண்ணதுக்கப்புறம் பப்ளிக் பிளேசஸை ரீச் பண்ணுறது நம்ம கடைப்பிடிக்கணும். அதாவது இப்போது ஒரு ஃபேமிலி கேதரிங் இருக்குது, நம்மளுக்கு ஜுரம் இருக்குது, தொண்டை வலி இருக்குன்னா கண்டிப்பாக அதை அட்டன் பண்ணணுமா அப்படின்றத நம்ம முடிவெடுக்கணும். அந்த மாதிரி இருக்கிறப்போ காய்ச்சல், தொண்டை வலி அதெல்லாம் இருந்தால் அவாய்ட் பண்ணி நம்ம ஐசோலேட் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுறதை கம்மி பண்ணிப்போம்.
ஓகே மேம். மேம் இப்போ ஜென்ரலாக நிறைய பேர் வீட்டில் வந்து பெட்ஸ் இருக்கு. ஸோ பெட்ஸ் இருக்கும் போது இப்போ வந்து நம்மளுக்கு யாருக்கா ஃபீவர் இருக்கு அப்படின்னா அவங்க இப்போ பெட்ஸ் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து என்ன மாதிரியான ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுக்கலாம் மேம்?
ஜென்ரலி இது வந்து அனிமல்ஸ் கிட்டேருந்து ஸ்ப்ரெட் ஆகிறது இல்லை, அனிமல்ஸ்க்கும் ஸ்ப்ரெட் ஆகிறது கிடையாது. ஸோ ஜென்ரல் பெட் கேர் இருந்தாவே போதும்.
வேற எது ஸ்பெசிஃபிக்காக கோவிட் ரிலேட்டடாக நம்ம அதை வரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. வேற எது ஸ்பெசிஃபிக்
ஸோ ஆப்வியஸாக வந்து இப்போ அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு கோவிட் வந்தாலுமே அந்த பெட்ஸ்க்கு அது எந்த விதத்துலையும் வந்து பாதிக்காது.
ஜென்ரலாக எஸ் இல்லை, பாதிப்புகள் இல்லை.
ஓகே மேம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பப்ளிக் பிளேஸ் போகிறோம் அப்படின்னா வந்து நம்ம சில விஷயங்களை அவாய்ட் பண்ணலாம். பட் நம்ம ஆஃபீஸ் போகிறது இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ ஸ்கூல், ஆஃபீஸஸ் இந்த மாதிரி அதாவது கம்பல்சரியாக நம்ம மீட் பண்ணக்கூடிய பிளேசஸ்ல வந்து என்ன மாதிரியான ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுக்கலாம் மேம்?
ஓகே, இப்போ ஸ்கூல் அண்ட் ஆஃபீஸஸில் வந்து ஜென்ரலாகவே ரொம்ப அன்வெல்லாக இருந்தால் வரதை தவிர்க்கிறது தான் பெட்டர். சில்ட்ரனுக்குமே இப்போ டீச்சர்ஸ் அதை தான் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஒரு காஃப் கோல்டு இருந்தால் ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டாம் அப்படின்னு தான் அவங்களோட அட்வைஸ். ஸோ உங்களுக்கு சிம்டம்ஸ் சிவியராக இருந்தது அப்படின்னா க்ரௌடட் பிளேசஸ் லைக் ஸ்கூல்ஸ், உங்களோட பப்ளிக் கேதரிங் இதெல்லாமே வந்து அவாய்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்.
ஓகே மேம், சானிடைசர்ஸோட யூஸ் வந்து எப்படி நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் மேம்? லைக் பப்ளிக் பிளேசஸ்லலாம் லைக் யூஸ்வலாக ஹேண்ட் வாஷ் பண்ணுறது சேஃபா இல்லை சானிடைசர்ஸ் யூஸ் பண்ணாலே போதுமா?
ஓகே, ஹேண்ட் வாஷ் ஃபெசிலிட்டிஸ் வந்து எல்லா இடத்துலையும் இருக்காது. சோப் அண்ட் வாட்டரும் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இல்லை. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல ஹேண்ட் சானிடைசர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணுறது it is advisable தான். ஸ்பெசிஃபிக்காக காஃப் நிறைய இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கிறது பெட்டர். ஹேண்ட் வாஷ் இருந்தது அப்படின்னா ஹேண்ட் வாஷ் ஃபெசிலிட்டிஸ் எங்கெல்லாம் அது அவைலபிளாக இருக்கோ அங்கே அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே மேம். மேம் இப்போ இருக்கக்கூடிய இது பார்த்தீங்கன்னா இப்போ ஜூன் ஃபைவ் படி வந்து around five thousand cases all over இந்தியாவில் வந்து இதாக இருக்கு. ஸோ இது கீப் ஆன் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குமா மேம்? இதோட நீங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டீங்க ஒமைக்ரானோட சப் வேரியன்ட் மாதிரி சொல்லியிருந்தீங்க. பட் இருந்தாலும் அகைன் லாக்டவுன் வந்துருமோ, அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆக ஸ்டார்ட் ஆயிருமோ? ஏன்னா ஃபியூ டேஸ்லேயே வந்து அதோட ட்ரிபிள் டிஜிட்ல இருந்து இப்போ ஃபோர் டிஜிட் மாதிரி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. ஸோ மக்களுக்கு யூஸ்வலாக அந்த ஒரு பயம் இருக்கும்ல, லாக்டவுன் வந்துருமோ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கான பாசிபிள் இருக்கா மேம்?
ஓகே, லாக்டவுன் அளவுக்கு ஜாஸ்தியாகிற பாசிபிலிட்டிஸ் அன்லைக்லி தான். நம்ம சொல்லக்கூடிய இந்த ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இதோட ஸ்ப்ரெட்டை கண்டிப்பாக கம்மி பண்ண முடியும். எனி இன்ஃபெக்ஷன் ஸ்பெசிஃபிக்காக வைரஸ் வந்து அதோட ஸ்ப்ரெட் வந்து ஜாஸ்தியாகி தான் குறையும். And earlier awareness and I think இப்போ இருக்கிற இந்த சோஷியல் மீடியா சுச்சுவேஷன்ஸில் வந்து சரியான மெசேஜஸை ஸ்ப்ரெட் பண்ணணும். அதை படிக்கிறப்பையும் அது கரெக்டான தகவலா இல்லை தவறான தகவலை படிக்கிறோமான்றது அவேராக எடுத்து இருக்கணும். அண்ட் ப்ரிவென்டிவ் மெஷர்ஸை ஃபாலோ பண்ணோன்னா இந்த ஸ்ப்ரெட்டை கம்மி பண்ணலாம். நம்பர் ஆஃப் கேசஸ் இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். பட் அதுக்காக நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை. கண்டிப்பாக இந்த ப்ரிவென்டிவ் மெஷர்ஸை ஃபாலோ பண்ணோன்னா அதை ப்ரிவென்ட் பண்ண முடியும்.
ஸோ இவ்வளோ நேரம் உடலே உடல் நிகழ்ச்சியில டாக்டர் ஆர்த்தி மேம் நம்ம கூட வந்து கோவிட் சார்ந்த நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. எப்படி ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுக்கணும், நிறைய பயப்பட தேவை கிடையாது. அதே மாதிரி சோஷியல் மீடியா மெசேஜஸ்ல நிறைய வந்து அவேர்னஸா இருங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. Thank you ma'am.
தேங்க்யூமா.